வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். கையில் ஒரு 3ன்ற தொகையோடு தான் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து வேலையும் வந்து கையை விட்டு போகிற மாதிரி இருக்கும். மனைவியும் வந்து எடக்கு முடக்காக பேசுவாங்க. இது பிரியணுன்ற அடிப்படை விதி ஜாதகத்தில் இருந்தால்தான், இல்லைனா இல்லை. இல்லைன்னா இந்த நேரத்தில் சலசலப்பு வந்து மீண்டும் ஒன்றாயிடுவாங்க. அப்படி புரிஞ்சுக்கணும், சும்மா தப்பு தப்பாக புரிஞ்சிக்கூடாது. தொழிலில் முன்னேற்றமான காலகட்டம், அதுவும் அயல்நாடு தொழில், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில், வெளிநாடுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில், இப்படிப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றமான வந்து காலகட்டம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சூடு பிடிக்கும். ஒரு காணி நிலமாக அதை வாங்கணுன்ற சிந்தனை வந்து வாங்கக்கூடிய காலகட்டம் தான் 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024. குடும்ப கைப்பணத்தை விரயம் செய்யக்கூடிய காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை காலை 11:17 AM முதல் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை மாலை 7:42 PM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆரம்பமே கையில் ஒரு 3ன்ற தொகையோடு தான் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பிறகு இந்த மாதம் உங்களுடைய மனம் எந்த திசையில் சென்று உங்களை இந்த பூமியில், இந்த நாட்டில், இந்த நகரத்தில், இந்த மாநிலத்தில், இந்த மாவட்டத்தில் உங்களை தற்காத்து கொள்ள போகிறீர்கள் என்ற செயல்பாடு இருக்கும். அப்படின்னா ஃபஸ்ட்டு சிந்தனை இருந்தால் தான் செயல்பாடு இருக்கும். அதனால் சிந்தனையோடு கூடிய செயல்பாடு இருக்குன்னா சேமிப்பிலிருந்து எடுத்து செலவு பண்ணலாம், சேமிப்பிலிருந்து எடுத்து கரைக்கலாம் அப்படின்றது தான் இருக்கும். அதனால் இந்த மாதம் உங்களுடைய சேமிப்பு கரைகிறது, பொருளாதார சேமிப்பு கரைகிறது. அதன் மூலம்தான் இந்த மாதம் நீங்கள் குடும்பம் நடத்த முடியும். ஏற்கனவே வந்து தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து பேப்பர் போட்டுட்டு ஆமாம் வேறு தொழிலுக்கு போகலான்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களே ப்ரெஷர் கொடுத்து உங்களை வெளியே தள்ளுற மாதிரி இருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து வேலையும் வந்து கையை விட்டு போகிற மாதிரி இருக்கும். மனைவியும் வந்து எடக்கு முடக்காக பேசுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் உடல்நல உபாதைகள் பாதிப்புகள் வரும். அதனால் அவர்களையும் நீங்கள் வந்து கண்காணித்து அதுக்காக கொஞ்சம் பொருளாதார செலவையும் செய்ய வேண்டியது இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை வரத்துக்கு அதிகாரம் உண்டு. ஒன்ஸ் ஃபார் ஆல் இனி பிரிஞ்சிருவோம், இனி உன்னால் எனக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து முடிவு பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து முடிவு பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. அதனால் இனிமேல் மனைவி வந்து கணவன்கிட்ட சொல்லிடுவாங்க, உன்னால் இனிமேல் வந்து எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, நான் விலகிறேன். கணவனும் அதே தான் சொல்லுவார் மனைவிகிட்ட. ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. ரைட். இது பிரியணுன்ற அடிப்படை விதி ஜாதகத்தில் இருந்தால்தான், இல்லைனா இல்லை. இல்லைன்னா இந்த நேரத்தில் சலசலப்பு வந்து மீண்டும் ஒன்றாயிடுவாங்க. அப்படி புரிஞ்சுக்கணும், சும்மா தப்பு தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அடிப்படை ஜாதகத்தில் இருப்பதை வெளிப்படுத்துவது இந்த கோச்சாரம். அதுதான். இதுக்காக நம்ம நிறைய வந்து ஆமாம் அதை பற்றின வந்து அறிவூட்டலை நம்ம வந்து 10 செகண்ட் ஆட்லேயும் கொடுக்குறோம். அதுக்கு மீறியும் கேள்வி கேட்கக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கேட்டாக்கா அதுக்கப்புறமா நீங்கள் அறியாமல் இருப்பீர்கள் என்று இருக்கிறீர்கள் என்று பொருள். ரைட். இப்போ அடுத்தபடியாக இந்த மாதம் முழுக்க முழுக்க சேமிப்பை கரைத்து அதன் மூலமாக இந்த மாத தேவைகளான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இதுக்கு வந்து செலவு பண்ணிப்பீங்க. அதே மாதிரி இந்த மாதம் பிறக்கும்போது 3 தொகை கையில் வருது. பிறகு முத்தான 4 பலன்கள் கேட்டுக்கோங்க. 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024 இந்த காலகட்டம் ஒரு தொழிலில் முன்னேற்றமான காலகட்டம். அதுவும் அயல்நாடு தொழில், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில், வெளிநாடுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில், இப்படிப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றமான வந்து காலகட்டம். இப்படிப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றமான காலகட்டம், அதில் வந்து முன்னேற்றமான காலகட்டம். அதே மாதிரி ஆண்கள் பெண்களுக்கு சுகம் அளிப்பதன் மூலம் பணம் வரும், பெண்களும் ஆண்களுக்கு சுகம் அளிப்பதன் மூலம் பணம் வரும். இது கணவனே மனைவிக்கு சுகம் அளிக்கிறனாலும் வந்துடலாம். அதிலும் பாலியல் சுகம்தான், வேறு சுகம் கிடையாது. பாலியல் சுகம் அளிப்பதனால் பணம் வரும். இதே திருமணம் கடந்த உடலுறவு அதுலேயும் வரலாம். ஆமாம், ஆக மொத்தத்தில் அந்த பலன் 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024க்குள்ள ஆண் பெண்ணுக்கு பாலியல் சுகம் அளிப்பதாலும் பெண் ஆண்களுக்கு பாலியல் சுகம் அளிப்பதன் மூலம் பணம் வரும். இது கணவன் மனைவிக்குள்ளேயும் வந்துக்கலாம், லிவிங் டுகெதர்லேயும் வந்துக்கலாம், காதலன் காதலிக்குள்ளேயும் வந்துக்கலாம், கள்ள உறவுலையும் வந்துக்கலாம். ரைட். அடுத்தது 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? நீண்ட நாட்களாக இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம் குரூப் 1 குரூப் 2 எழுதினவங்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய காலகட்டம், கல்வியில் தேர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம், முன்னேற்றமான காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இந்த 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம். மேலும் வந்து சகோதர வர்க்கத்தினால் சில பேருக்கு நன்மையும் நடக்கும், சில பேருக்கு தீமையும் நடக்கும். சில பேருக்கு நன்மையும் நடக்கும், சில பேருக்கு தீமையும் நடக்கும். அடுத்தபடியாக 19 ஜூலை 2024 டு 22 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம்.
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும்.
இந்த 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் தொழிலை ஸ்திரத்தன்மைப்படுத்துவதற்கும் தொழிலை ப்ரமோஷன் வரத்துக்கும் மாற்றல் ஆவதற்கும் டிரான்ஸ்ஃபர் ஆவதற்கும் அதிகாரம் உண்டு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சூடு பிடிக்கும். ஒரு காணி நிலமாக வாங்கணுன்ற சிந்தனை வந்து வாங்கக்கூடிய காலகட்டம் தான் 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024. அடுத்தபடியாக 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஒரு விரய காலகட்டம். குடும்ப கைப்பணத்தை விரயம் செய்யக்கூடிய காலகட்டம். குடும்ப கைப்பணத்தை விரயம் செய்யக்கூடிய காலகட்டம். குடும்ப பணத்தை விரயம் செய்யக்கூடிய காலகட்டம் அதுதான் 19 ஜூலை 2024 டு 22 ஆகஸ்ட் 2024 வரை. அடுத்தபடியாக 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் சுய தொழில் வந்து ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தால் அதில் வளர்ச்சி இருக்கும். இல்லைன்னா இந்த டைமில் ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கலான்ற நினப்பு வரக்கூடிய காலகட்டம் வந்து அதை செயல்படுத்தக்கூடிய காலகட்டம். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 6 ஆண்டுகளுக்கு 8 ஆண்டுகளாக நான் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் தற்காத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான சிம்மராசி அன்பருக்கான பலாபலன்கள் இதுவரையில் நான் கூறினேன். தேதி மாத வருடத்தோடு. நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.